நான் உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்லப்போறேன். என்ன ரகசியம்னு கேட்குறீங்களா? அது பரம ரகசியம், ரொம்ப ரகசியமாக இருக்குது. இந்த ரகசியத்தை நம்மக்கிட்ட ரகசியமாக சொல்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அவங்களே இந்த ரகசியத்தை ரொம்ப ரகசியமாக வச்சுருக்காங்க. அவங்க ரகசியமாகவே வச்சுருக்கிறதுனால இது ரகசியமாகவே போஞ்சு போச்சு. அப்புறம் எப்படி நான் உங்ககிட்ட ரகசியம் சொல்ல முடியும்? அவங்களே ரகசியம் ரகசியம்னு சொல்கிறாங்க. என்ன ரகசியம்னு பார்த்துட்டு வருவோமா?
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேட்கறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்களுக்கு தான் இருக்கு.
நீ எங்க வேணாலும் நடத்தி காட்டலாம். பெரியாருடைய மண் தமிழ்நாடு என்பதை புரிந்து கொண்டால் உங்களை ஓட ஓட விரட்டுவோமே தவிர இங்க நீட் நடக்காது. நீட்டை மாத்த முடியாது, வந்துருச்சு, இனிமேல் என்ன செய்ய முடியும் என்று கேள்விகள் எழலாம். இது தமிழ்நாடு. எந்த சரித்திரத்தையும் நீங்க போட்ட மனுநீதி சாஸ்திரத்தையே மாற்றி காட்டிய தமிழ்நாட்டுல எங்களால நீட்டை மாத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நீட் தேர்வில் விலக்கே பெற முடியலன்னா இன்னும் மாணவன் எழுதுறதுக்கு காப்பி அடிக்கிறனாலும் விடுவோமா இல்லையா? நாங்கள் மந்திரியா இருந்தா கண்டிப்பாக செய்வோம். நீ பீகாரில் காப்பி அடிக்கிறீங்க, மத்திய பிரதேசத்தில் காப்பி அடிக்கிறீங்க, திறந்து விட்டு எல்லாம் எடுக்கிறீங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் மட்டும் நாங்கள் உத்தம சீலர்லாம் எவ்வளோ நாளைக்கு இருக்கிறது?
பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கறதுக்காக ஒரு பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற பைத்தியக்கார டாக்டர் பார்க்க போனாங்களாம். அந்த பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கறதுக்காக அவங்க பார்க்க போன பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற பைத்தியக்கார டாக்டருக்கு பைத்தியம் பிடிச்சிச்சா? அவருக்கு பைத்தியம் பிடிச்சதுனால அவரோட பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கறதுக்காக பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற இன்னொரு பைத்தியக்கார டாக்டர் பார்க்க போனாங்களாம். அவரோட பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு இன்னொரு பைத்தியக்கார டாக்டர் பார்க்க போனதுனால ஏற்கனவே வந்த பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு எந்த பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற பைத்தியக்கார டாக்டர் பார்ப்பாங்க? பைத்தியம் பார்க்கணும். ஐயோ வைத்தியம் பார்க்கணும். நாம் வேணா பார்ப்போமா? ஓட்டு வைத்தியம்.